அந்த தகப்பன் கொண்டு வராரு. இவங்க பெரிய பிரமுகர்கள் இயேசுவோட இருக்கிறாங்களே, உண்றாங்க உறங்குறாங்க. சீடர்கள் தலைவரை பார்க்க முடியாது, தொண்டர் சீடர்கிட்ட கொடுக்குறாங்க. அது பேய் ஓட்ட துப்பு கிடையாது. எங்கே ப்ரூவ் பண்ணணுமோ அங்கேயே. ஏன் எங்களால் ஓட்ட முடியலன்னு இயேசுவே கேள்வி கேட்குற அளவுக்கு அந்த திறமை இருக்குது. இது 5000 பேர் வந்திருக்காங்க, வானா அமிச்சிரு அமிச்சிரு அமிச்சிரு, சோறு வானா, காசு இல்லை, 200 பணம் ஆகும், இவங்களை அமிச்சிருன்னு அவங்க காதுபடவே சொல்கிறான். பாவம் அதுங்களும் நிற்குதுங்க. அந்த 5000 பேரும் உட்காந்துருக்குதுங்க இயேசுவின் முகத்தை பார்த்து, உண்மையான விசுவாசிங்க. அப்புறம் இதே சீடரை கர்த்தர் கைவிடாமல் விட்டு கொடுக்காம கர்த்தர் அவர்கள் மூலியமாக தான் பரிமாறலாம் செய்கிறார். அது கர்த்தர் வைக்கிற இறக்கம் இனி வரைக்கும் சீடத்துவம் ஓடிக்கொண்டிருக்குது. சீடனாவுடைய திறமையினாலேயோ தாழ்ந்தனாலேயோ இல்லை, தேவ இறக்கத்தில் தான் ஓடுது நம்ம வண்டியெல்லாம் நான் நினைக்கிறவன். இதுதான் உண்மை. 0 வாட்ஸு, ஒன்றுமே தெரியாது, நாகரிகம் தெரியாது, பேச்சு தெரியாது, என்னடா இப்படி பேசுகிறோமே, அவங்க என்ன நினைப்பாங்க, வர்றத பொதுமக்கள், அதில் கோடீஸ்வரன் கூட இருப்பான். இவங்க பார்க்குறது எல்லாமே ஒன்றும் இல்லாத வந்ததுங்கன்ற மாதிரி இவங்களுடைய ஐடியா எல்லாம் நமக்கு இருக்கிற மாதிரி ஒரு தெனாவட்டு இது இப்படியே போய் கொண்டிருக்குது. இதில் இவங்களுக்குள்ளே இந்த 0 வாட்ஸ் பணத்துக்குள்ளே 12க்குள்ளே யார் பெரியவன், எதுலடா பெரியவன் நீ? ஞான சூன்யத்தில் பெரியவனா, ஞானமற்ற காரியத்துக்கு பெரியவனா, நீதியில் பெரியவனா, உத்தமத்தில் பெரியவனான்னு பார்த்தா எல்லாமே ஒரு மாதிரி இருக்கும். எல்லாமே ஒரு மாதிரி மரக்கலண்டா மாதிரியே பேசுவோம். நாங்கள் மறைந்து போகிறது உங்களுக்கு சித்தம் இல்லையான்னு. சரி, எனக்கு வலையை அலசிட்டு இருக்கானே, ஒன்றுமே இல்லையே பாவம், ஆழத்தில் போய் மீனை ஆழத்தில் வலையை படவை தள்ளி கொண்டு போய் மீனை பிடின்னு சொல்லி 153 பெரிய மீன்கள் கிடச்சிது. பக்கத்தில் இருக்கெல்லாம் கூப்பிட்டு 2 படவு நிறவத்தக்கதை திரும்பி வராங்க. லூக்கா 5வது அதிகாரத்தில் பேதுரு சொல்கிறேன், வந்து பார்த்துட்டோன்னே அப்படியே சாஸ்திரம் பண்ணிட்டு ஆண்டவரை என்னை விட்டு போய்விடு, நான் பாவியான மனுஷன்றான். பேச்சுன்றதே வந்து சீடர் கிடையாது. ஆனால் அதுக்குள்ளுக்குள்ளே ஒரு இது பெரிய விஷயம் என்னென்னா, யார் பெரியவன்? கர்த்தர் இதை அறிந்து சொன்னார், யார் உங்களே சிறியவனாக இருக்கிறீங்களோ அவன் தான் பெரியவனாக இருப்பான். அதோட எல்லாம் கப்பு சுப்பனாயிட்டானுங்க. இது அன்னையிலேருந்து இன்னி வரைக்கும் இன்னைக்கு ஓடிக்கொண்டிருக்குது, யார் பெரியவன்? ஆனால் இவன் சொல்றான், சாலமோன் ஐயா சொல்றாரு, நான் சிறு பிள்ளையா இருக்கிறேன் ஆண்டவரே. தாழ்மை, ஆராதனை, பிரசங்கம், ஸ்தோத்திரம், ஜபம், உபவாசம் எல்லாத்தையும் காட்டிலும் நீங்கள் உட்காந்து சிந்தித்து ஆண்டவரே நான் சிறு பிள்ளையா இருக்கிறேன், எனக்கு போதித்தரலுன்னு சொன்னால் கர்த்தருடைய இருதயம் மகிழும். பெருமையிலனுக்கு கர்த்தரை எதிர்த்து நிற்கிறார். தேவனை கிட்டி வைக்கிறதுக்கும் நெருங்கமாக நீங்கள் தேவனோடு ஜீவிக்கிறதுக்கும் தேவன் உங்களுக்கு நெருங்கி பழகிறதுக்கும் தாழ்மை. அந்த தாழ்மைனா நான் தூள் சாம்பல் அப்படியெல்லாம் சொல்லிட்டு அதுக்கப்புறம் ஏதாவது ஒன்று சிறுமப்படுத்துகிற சூழ்நிலை இருந்தாலும் டாய் நான் யார் தெரியுமான்றது இல்லை. தாழ்மை என்பது மற்றவர்களை காட்டிலும் ஆண்டவரே நான் ஒன்றும் இல்லை.